அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கூர்வேல் பழித்த எனத் தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழ்.
உலக மாயைகள் எண்ணற்றவை உள்ளன. அதில் அவர் குறிப்பாக ஒரு குறியீடாக குறிப்பிடுவது, பெண் வடிவமாக கூறுவது பொதுமாதர்கள் விலைமகளிர், ஆண் வடிவமாக குறிப்பிடுவது பிறருக்கு உதவி செய்ய மனமற்ற கஞ்சர்கள் செல்வந்தர்களாக இருப்பவர்களை. இது ஒரு பொதுவான குறியீடு உலக மாயை. இந்த உலக மாயைகளில் கலகங்களில் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்கிறார். சிவபெருமானானவர் தற்பெருமையின் காரணமாக இருமாப்புடன் இருந்த தேவர்களையும் சரி அனைவரையும் சிரித்தே திருத்தினார் என்றும் அசுரர்களை சிரித்தே அழித்தார் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மன்மதனையும் முதலில் எரித்த சிவபெருமான் ரதியின் காதலுக்காகவும் இந்த உலக உயிர்கள் நன்மையடையவும் அவனை உயிர்ப்பித்து அளித்தார் என்று கூறப்படுகிறது. பொதுவாக சிவபெருமானிடம் இருமாப்புடன் தற்பெருமையுடன் இருந்தவர்களை அவர் அழித்திருக்கிறார். அவ்வாறே சூரபத்மன் மிகவும் இருமாப்புடன் வீராப்புடன் அவரை எதிர்க்க வருகிறார். அவர் தந்தை போன்றே அவரும் அவனை அழித்தார் என்று குறிப்பிடுகிறார். கூர்வேல் பழித்த, கூரிய வேலினை கூட பழிக்கும் அளவுக்கு கூர்மையாக உள்ள விழிகளை உடைய பெண்கள் மருட்டி அதனால் மருள் மயக்கம் அடையச் செய்து மயக்குவித்து முளை கோடால் கண்கள் விழிகள் கோடால் புருவங்கள் வளைந்த கோடான புருவங்களால் சைகை செய்து என்னை அழைத்து வரவழைத்து மலர் அணை மீதே மலர் படுக்கை மீது கோபா இதழ் இந்திர கோபம் என்ற ஒரு தம்பலப்பூச்சி, மழை காலங்களில் முன்பு பட்டுப்பூச்சி என்றும் கூறுவார்கள், மெத்தென்று இருக்கும் மணலிலிருந்து வெளியில் வந்து விளையாடுவதை நாம் பார்த்திருப்போம். அதை போன்று சிவந்த இதழ்களை உடைய பெண்கள் அதரத்தை பருகும்படி பருக மார்போடு அணைத்து நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கணை போல், கணை என்பது கண்ணை என்பது மருவி கணை என்று உள்ளது. கணை என்பது நேரடியாக அம்பு என்பதை குறிக்கும் வார்த்தையும் ஆகும். கோல் என்பதற்கும் குச்சி, ஆட்சி, அதிகாரம், அம்பு போன்ற பொருள் உண்டு. அவ்வாறு உடைய கண்களை சுழற்றி அம்பு போல சுழற்றி இடை உடை நாண இடையில் உள்ள ஆடைகள் வெட்கம் கொள்ளும் அளவு, கார்போல் கருமேகம் போன்ற கரிய கூந்தல் சரியவும் குழல் சரியவே, வாய் அதட்டி வாய் அதட்டும் சொற்களை கூறவும், இரு காது ஓலை காதில் உள்ள ஓலைகளும் இற்று விழ கழன்று விழவும். காதோலை என்பது பனை ஓலையால் செய்யப்பட்ட சுருள் வடிவிலான ஒரு அணிகலனாகும். தமிழ்நாட்டில் கூடலூர் பகுதியில் பணியர், கரும்பர், காட்டுநாயக்கர் இன மக்கள் இப்பொழுதும் பனை ஓலையில் செய்த காதோலைகளை பயன்படுத்தி வருகிறார்கள். இவர்கள் தாளம் செடியின் இலை, கருகமணி, கொசுத்தேனடை ஆகியவற்றை பயன்படுத்தி அந்த காதோலைகளை செய்கின்றார்கள். விளையாடும் விளையாடுகின்ற காமா மயக்கியர்கள் காதலால் மயக்கத்தை தருகின்ற பொது மகளிருடன் ஊடே அவர்களுக்கு இடையில் வாழ்ந்து களித்து நான் களிப்புற்று நம கான் நம யமனுடைய கான் காடு போன்ற கானகம் அச்சம் தரும் நரகத்தில் உரை கலகம் சேர்ந்து உறைகின்ற குழப்பம் கலகம் ஒழியாதோ அடியேனை விட்டு விலகாதோ. வீராணம் வீராணம் என்பது ஒரு வாத்தியமாகும். வீராணம் என்றதும் நாம் வீராணம் ஏரி, வீரநாராயணன் ஏரி நினைவு தோன்றலாம். இந்த இடத்தில் இது ஒரு தோல் கருவி ஆகும். தவில் தவில் வாத்தியம். திமிலை திமிலை என்ற பறை. வேத ஆகமத்து ஒலிகள் வேதம் ஆகமம் இவற்றின் ஒலிகள் எழுப்ப கடல் போலே இந்த எல்லா ஒலிகளும் சேர்ந்து கடல் போல பேரிரைச்சலுடன் வீறு ஆய் மிகச்சிறப்பாக வீராப்புடன் முழங்கிக் கொண்டு எதிர்த்து வந்த வரு சூரர் சூரர்களை சூரார் இறக்கவிடும் இறக்குமாறு செலுத்திய வேலா வேலாயுத கடவுளே. திருவதிகை என்ற திருத்தலத்தில் முப்புரங்கள் எரித்த நிகழ்வு நடைபெற்றதாக புராண கதை கூறுகிறது. கோபம் கொண்ட சிவன் அசுரர்களை அழிக்க கிளம்பிய பொழுது தேவர்கள் தற்பெருமையினால் செருக்கு அடைந்தனர். இதனால் கோபம் கொண்ட ஈசன் சிரித்தேன் எரித்தேன் என்று அம்பு தொடுத்தார். தேவர்களின் செருக்கு அடங்க புன்னகையும் சிவபூஜை தவறாத திரிபுர அசுரர்கள் உய்வதற்கு தன் நகையும் தன் குளிர்ச்சியான சிரிப்பையும் சிவபூஜை தவறிய முப்புரவாசிகள் மடிவதற்கு வெண்ணகையும் வெப்பமான சிரிப்பையும் ஆகிய இம்மூன்றையும் இத்தல சிவபெருமான் செய்தார். அவர் சிரித்த உடனேயே அந்த அசுரர்களின் கோட்டைகள் மூன்றும் பொடி பொடியாக பொசுங்கி போயின.
இச்சம்பவம் நடந்த இடம்தான் திருவதிகை ஆகும். இவ்வாறு புன்னகைக்கு ஆற்றல் பெற்ற சிவபெருமான் தன் ஞானக்கண்ணினால் மன்மதனை அழித்த செயலையே காமதகனம் என்று கூறுகிறார்கள். மாசி மாதத்தில் மகத்தன்று மன்மதன் ஆலயங்களில் இந்த காமதகன விழா சிறப்பாக நடைபெறும். இந்த ஆலயத்திலும் அது சிறப்பாக நடைபெறுகிறது. மன்மதனுக்கு கோயில் கட்டி வழிபடும் வழக்கம் ஆதியிலிருந்து தமிழகத்தில் உள்ளது. மன்மதன் கோவில், மம்முகசாமி என்று கூறப்படுவதுண்டு. காமட்டி கோயில்கள் என்றும் சிற்றூர் மக்களால் குறிப்பிடப்படுகின்றது. இந்த கடவுள் சிற்றூரில் மூலைக்கு மூலை சாலை சந்திப்புகளில் சிவலிங்கம் இருக்கும். பழங்காலத்தில் உள்ளி விழா எனவும் வழங்கப்பட்டுள்ளது. அகநானூற்றில் கொங்கர் மணி அரையாத்து மருகின் ஆடும் உள்ளி விழவு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கொங்கு நாட்டில் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கொங்கு நாட்டில் ஒலி எழுப்புகின்ற மணிகளை கோர்த்து இடுப்பில் கட்டிக்கொண்டு நடு தெருக்களில் ஆடி பாடி இவ்விழாவை கொண்டாடுகிறார்கள். உறையூரில், அதாவது திருச்சிராப்பள்ளியில், திருவரங்கத்திலும் ஸ்ரீரங்கத்திலும் ஆற்றின் இடையே இருந்த மணல் திட்டுகளில் ஆடவர் பெண்கள் தத்தமக்கு விருப்பமான இணைகளுடன் சேர்ந்து கண்டு கூடி களிப்பது சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்மதன் சிவனின் தவத்தை கலைக்க முயற்சி செய்கிறார். இதனால் சிவன் கோபம் கொண்டு அவரை தன்னுடைய புன்னகையால் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து விடுகிறார். இதற்கு பின்பு அவர் உயிர்ப்பித்து அளித்த பொழுது அவர் உருவமற்று அனங்கனாக காணப்படுகிறார். ரதி அவனுடன் இணைந்ததாக கூறப்படுகிறது. தாதா திருச்செவியில், தந்தையாகிய தாதா மிக வலிமையான தலைவர் சிவபெருமானுடைய திருச்செவியில் மா போதகத்தை அருள், சிறந்த ஞான உபதேசத்தை அருளிய குருநாதா குருநாதரே, மாலோன் அளித்த திருமால் பெற்ற வலியார் வள்ளியார் வள்ளியம்மையார். வள்ளி என்பது வழி என வந்தது. வழி என்பது நேரடியான பொருள் காற்று என்பதாகும். இங்கு சந்தத்தினால் அவ்வாறு உள்ளது. மால் களிப்ப அன்புடன் அரசன், அந்த அரசன் களிப்பதற்காக மகிழ வெகு மாலோடு மிகுந்த அன்புடன் தழுவி மால் மயக்கம் கொண்டு மகிழ்கின்ற பெருமாளே, பெருமையில் மிகுந்தவரே.
பாடல். கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முலைகோடால் அழைத்து மலர் அணைமேலே கோபா இதழ் பருக மார்போடு அணைத்து கணை கோல்போல் சுழற்றி இடை உடைநாண கார்போல் குழல் சரியவே வாய் அதட்டி இரு காதோலை யிற்று விழ விளையாடும் காமா மயக்கியர்கள் ஊடே களித்து நம காண் ஊர் உறை கலகம் ஒழியாதோ. வீராணம் வெற்றி முரசோடே தவில் திமிலை வேத ஆகமத்து ஒலிகள் கடல்போல வீறாய் முழக்க வரு சூரார் இரக்க விடும் வேலா திருத்தணியில் உறைவோனே. மாலோன் இரக்க நகை தாதா திருச்செவியில் மாபோதகத்தை அருள் குருநாதா. மாலோன் அளித்த வலியார் மால் களிப்ப வெகு மாலோடு அணைத்து மகிழ் பெருமாளே. சந்தம். தானா தனத்ததன தானா தனத்ததன தானா தனத்ததன தனதான. கூர்வேல் பழித்த விழியாலே மருட்டி முலை கோடால் அழைத்து மலரணை மீதே. கூர்வேல் பழித்த விழி யாலே மருட்டி முலை கோடா லழைத்த மல ரணைமீதே கோபா விதழ்பருக மார்போ டணைத்துகணை கோல்போல் சுழற்றியிடை யுடைநாணக் கார்போல் குழற்சரிய வேவா யதட்டியிரு காதோ லையிற்று விழ விளையாடுங் காமா மயக்கியர்க ளூடே களித்துநம காணூ ருறைகலக மொழியாதோ. வீரா ணம்வெற்றிமுர சோடே தவிற்றுமிலை வேதா கமத்தொலிகள் கடல்போல வீறாய் முழக்க வரு சூரா ரிரக்க விடும் வேலா திருத்தணியி லுறைவோனே. மாரோ னிரக்க நகை தாதா திருச்செவியில் மாபோ தகத்தை அருள் குருநாதா. மாலோ னளித்த வலி யார்மால் களிப்ப வெகு மாலோ டணைத்து மகிழ் பெருமாளே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.